உத்திரமேரூரில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட காரியமங்கலம், புலியூர், பெருங்கோழி, கட்டியாம்பந்தல், தளவராம்பூண்டி ஆகிய ஊரக பகுதிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமானது மல்லியங்கரணை தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இம்முகாமில் காஞ்சிபுரம் ஊராட்சி நிர்வாக உதவி இயக்குநர் விஷ்ணுபிரியா, உத்திரமேரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மாணிக்கவேல், சூர்யா ஆகியோர் கலந்து கொண்டு முகாமினை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். காஞ்சி மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்பு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். இம்முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை உள்ளிட்ட பதினைந்து துறைகளைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு சேவைகள் இடம்பெற்றிருந்தன. மகளிர் உரிமை தொகை, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை பெயர் சேர்த்தல், நீக்குதல் உள்ளிட்டவைகளுக்காக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் விண்ணப்பம் செய்தனர். தேர்ந்தெடுக்கப்பட்ட நூறு பயனாளிகளுக்கு உடனடி தீர்வு காணப்பட்டு சான்றிதழ்களை காஞ்சிபுரம் ஊராட்சி நிர்வாக உதவி இயக்குநர் விஷ்ணுபிரியா வழங்கினார். இம்முகாமில் உத்திரமேரூர் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வருவாய்த்துறை அலுவலர்கள், ஊராட்சி செயலர் சங்கர் மற்றும் பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்றனர்.